யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். கிறிஸ்துவின் பெயரால் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது கோடி விவிலிய வாசகர்களை தேடிய விவிலிய பயணம். திருவிவிலியம், ஹோலி பைபிள். உலகிலேயே அதிகமாக அச்சிடும் புனித நூல் ஹோலி பைபிள்தான். உலக அளவிலும் அதிக மக்களால் பயன்படுத்தப்படும் புனித புத்தகமும் திருவிவிலியம்தான். அத்தகைய திருவிவிலியத்தை யூடியூப் மூலமாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி. இத்தகைய திருவிவிலியத்தை படிக்க உங்களுக்கு நேரமில்லையா? கவலையை விடுங்க. திருவிவிலியத்தை பற்றி தெரியாதவங்க கூட கேட்டு பயன்பெறும் வகையில் தினமும் திருவிவிலியம் சார்ந்த வீடியோ பதிவுகளை நாங்கள் யூடியூபில் பதிவிடுகிறோம். கோடி விவிலிய வாசகர்களை ஒன்றிணைப்பதே எங்கள் நோக்கம். விவிலியம் சார்ந்த வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காமல் DD Creation Bible 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று நாம் கேட்டு தியானிக்கப் போவது திருப்பாடல் 101. இந்த திருப்பாடல் அரசரின் வாக்குறுதி என்கிற தலைப்பில் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் ஆண்டவரின் இரக்கத்தையும் நீதியையும் குறித்து தாவீது அரசர் புகழ் சாற்றுவதாகவும், மாசற்ற வழியில் அவர் நடப்பதில் கருத்தாயிருந்தார் எனவும், ஆண்டவருக்காக தூய உள்ளத்தோடு என் இல்லத்திற்கு எப்பொழுது வருவீர் என எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதாகவும், வஞ்சனை செய்வோருக்கு அவர் மாளிகையில் இடமில்லை எனவும், பொய் உரைப்போர் அவர் கண்முன் நிலைப்பதில்லை எனவும், நாட்டில் உள்ள பொல்லார் அனைவரையும் அழித்து இது ஆண்டவருடைய திருநகர், இங்கே தீங்கு செய்வோருக்கு இடமில்லை எனவும் தாவீது அரசர் அவருடைய வாக்குறுதியாக ஆண்டவரை புகழும் இந்த திருப்பாடலை பக்தியோடு கேட்டு தியானிப்போம். தினம் ஒரு திருப்பாடல். திருப்பாடல் 101. அரசரின் வாக்குறுதி. இரக்கத்தையும் நீதியையும் குறித்து பாடுவேன். ஆண்டவரே, உமக்கே புகழ் சாற்றிடுவேன். மாசற்ற வழியே நடப்பதில் நான் கருத்தாயிருக்கிறேன்.
எப்பொழுது நீர் என்னிடம் வருவீர்? தூய உள்ளத்தோடு என் இல்லத்தில் வாழ்வேன். இழிவான எதையும் என் கண்முன் வைக்க மாட்டேன். நெறி தவறியவரின் செயலை நான் வெறுக்கின்றேன். அது என்னை பற்றிக் கொள்ளாது. வஞ்சக நெஞ்சம் எனக்கு வெகு தொலையில் இருக்கும். தீதான எதையும் நான் அறியேன். தமக்கு அடுத்திருப்போரை மறைவாகப் பழிப்போரை நான் ஒழிப்பேன். கண்களில் இறுமாப்பும் உள்ளத்தில் செருக்கும் உள்ளோரின் செயலை நான் பொறுத்து கொள்ள மாட்டேன். நாட்டில் நம்பிக்கைக்குரியோரை கண்டுபிடித்து என்னோடு வாழச் செய்வேன். நேரிய வழியில் நடப்போரை எனக்கு பணிவிடை புரியச் செய்வேன். வஞ்சனை செய்வோருக்கு என் மாளிகையில் இடமில்லை. பொய் உரைப்போர் என் கண்முன் நிலைப்பதில்லை. நாட்டிலுள்ள பொல்லார் அனைவரையும் நாள்தோறும் அழிப்பேன். ஆண்டவரின் நகரினின்று தீங்கிழைப்போரை ஒழிப்பேன். ஆமேன். இந்த திருப்பாடல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த திருப்பாடல் பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பெல் ஐக்கானை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களை வந்து சேரும். நன்றி. மீண்டும் அடுத்த திருப்பாடலில் உங்களை சந்திக்கிறேன்.